அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeyamvenugopall. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பதினொன்றாம் அதிபதி, லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி. இவர்கள் மூணுவருமே ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்காருன்னு பாருங்க. ஏன் காரணம் அப்படின்னா, லக்னாதிபதி ஜாதகர், இரண்டாம் அதிபதி ஜாதகருடைய குடும்பம், தனம், வாக்கு, பதினொன்றாம் அடி அப்படிங்கிறது ஜாதகருடைய அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய இடம். பொதுவாக ஒன்று ரெண்டு பதினொன்று ஒரு ஜாதகத்துல இந்த மூன்று கிரகங்களுமே இணைந்திருந்து அந்த மூன்று கிரகங்களுமே வலுவா இருக்குன்னு வச்சுக்கோங்க. வலுவானா ஆட்சியா இருக்கலாம், உச்சமா இருக்கலாம், மூல திரிகோண வீட்டில் இருக்கலாம், நட்பு வீட்டில் இருக்கலாம். எந்த விதமான பாதகமும் இல்லாமல் இந்த மூன்று பேரும் ஒரு ஜாதகத்துல வலுவா இருந்துட்டாங்கன்னா அந்த ஜாதகருக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் பட்டாசா நடக்கும். ஏன்னா ஜாதகருக்கு திருப்தி, மகிழ்ச்சி, சந்தோஷம், பண வரவு இதெல்லாம் இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமையா ஆனந்தமா இருக்கிறப்போ இதை தவிர ஜாதகருக்கு வேற எதுவுமே தோணாது. ஒன்று ரெண்டு பதினொன்று இந்த அமைப்பு எந்த ஜாதகம் இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த ஜாதகர் தன்னுடைய சொந்த உழைப்பின் மூலம் வசதி வாய்ப்பை எட்டக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா உண்டு. இதுல மூணரும் பாதிப்பு இல்லாம இருக்கணும். இதுல மூவரும் பாதிப்பு இல்லாம இருந்து அவருடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல அவங்க எந்த தொழில் பண்ணாலும் சரி, கமிஷன் பேசிஸ்ல தொழில் பண்ணாலும் சரி, எந்த வகையிலாவது ஆதாயம் கண்டிப்பா வந்து பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய மேன்மையை ஜாதகருக்கு தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்ப லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி ஒரு ஜாதகத்துல எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல், இப்போ நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்ரமாகவோ திதிசூன்யமாகவோ பாதகமாகவோ ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சோ இந்த மூணு பேரும் இல்லாம இருந்தாலே அது மிகப்பெரிய ஜாதகத்துக்கு பலம்தான். அப்போ இந்த அமைப்பு இருந்து குறிப்பிட்ட தசாபுத்தி, லக்னாதிபதி தசை, இரண்டாம் அதிபதி புத்தி, இரண்டாம் அதிபதி தசை, லக்னாதிபதி புத்தி, இந்த மூன்று பேர்த்துக்குள்ள தசாபுத்தி மாறி மாறி வந்துச்சுன்னா அந்த காலகட்டத்துல பொருளாதாரத்துல அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் வரும். காரணம் என்னன்னா, ஜாதகருக்கு போதும் போதும்னு நினைக்கிற அளவுக்கு சந்தோஷமா இருக்கிற அளவுக்கு பணம் காசு வந்துகிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா, இந்த மூன்று பாவங்களும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருக்கு. அவர் சொந்த வேலைக்கு போனாலும் சரி, சொந்தமா தொழில் பண்ணாலும் சரி, திடீரென்று அந்த காலகட்டத்துல பணம் சம்பாதிக்கக்கூடிய வித்தைகள் அவருக்கு கைவரப்பெறும். கமிஷன் பேசிஸ்லேயே அழகா சம்பாரிச்சுட்டு போயிடுவார். உடல் உழைப்பு இல்லாம, ரிஸ்கே இல்லாம ரஸ்க் சாப்பிட்றது யாருன்னா இந்த ஒன்று ரெண்டு பதினொன்று அதிபதிகள் தொடர்பு இருக்கிறதுனால தான். அப்போ இந்த அமைப்பு உங்க ஜாதகத்திலையும் வலுவா இருந்துட்டா உங்களாலும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேன்மையை அடைவதற்கு இந்த கிரகங்கள் உங்களுக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. அப்போ ரிஸ்கே இல்லாம ரஸ்க் சாப்பிட்றது யாருன்னா இந்த அமைப்புடைய ஜாதகர்கள் தான். உங்க ஜாதகத்துல இந்த மூணு பேர் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இந்த மூணு பேர் நல்லா இருந்துட்டா உங்க ஜாதகமும் பணங்காசில் மிகப்பெரிய தன்னிறைவை அடையக்கூடிய காலகட்டம் கட்டாயம் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.